வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, செய்யறதும் ரொம்ப ஈஸி. அதுக்கு முன்னாடி எனக்கு கோல்டாக இருக்குது, தொண்டை கட்டின்னு இருக்குது, குரல் ஒரு மாதிரி தான் இருக்கும், எல்லோரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். கவுனி அரிசின்னு வேறு இருக்குங்க, இது வந்து கருப்பு கவுனி அரிசி. கவுனி அரிசி இருக்கிறது கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கும், இது கருப்பு கவுனி அரிசி. இது வந்து டார்க்காக இருக்கும் இந்த அரிசி. இப்போ இந்த அரிசியை நம்ம ஒரு பவுலில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். நல்லா 2-3 தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நீங்கள் தண்ணி நல்ல தண்ணியாக ஊற்றி ஊற வைங்க. ஏன்னா அந்த தண்ணியை தான் நம்ம வேக வைப்போம். அதனால நல்ல தண்ணியாக ஊற்றி ஊற வச்சுங்க. நல்லா 5-6 மணி நேரம் ஊறணுங்க. நான் வந்து ஓவர் நைட்டு ஊற வைக்கிறேன், நைட்டே ஊற வச்சுட்டேன் நான். இப்போ காலையிலேருந்து செய்கிற இந்த கவுனி அரிசி ஸ்வீட்டை வந்து காலையிலேருந்து செய்கிறேன் நான். நைட்டே ஊற வச்சிடலாம். நல்லா 5-6 மணி நேரம் ஊறணும் அது. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது பாருங்கள், நைட் ஃபுல்லாக ஊறி இருக்குது. இப்போ நான் காலையில் 8 மணிக்கு எடுத்துருக்கிறேன் இந்த அரிசியை. நீங்கள் வெளியிலே வச்சுருந்தீங்கன்னா தண்ணியை இருத்துட்டு வேறு தண்ணியை ஊற்றிக்கங்க. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் ஊற வச்சுருக்கேன், அதனால் அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிருக்கேன் நான். சில பேருக்கு அந்த ஒரு வாசனை வரும், karuppu kavuni அரிசியில் அந்த வாசனை சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் நல்லாயிருக்குங்க, மணமாக இருக்கும் அந்த வாசனை. இப்போ அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். அப்போ தான் கொஞ்சம் இந்த அரிசி கொஞ்சம் ஸ்டிக்காக தான் இருக்கும், கொஞ்சம் வழவழப்பு தன்மை தான் இருக்கும் இந்த அரிசி. அதனால் கொஞ்சம் 4 கப்பு ஊற்றி வேக வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஸ்வீட். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கும் நல்லா நல்லது அந்த ஸ்வீட்டு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு விசில் வச்சு நல்லா 6-7 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும் உங்களுக்கு. நல்லா வெந்து வந்துச்சுன்னா பசங்களுக்கும் கொடுக்கலாம், அதுமாரி கொஞ்சம் வயசானவங்களுக்கும் நல்லா சாப்பிடுவாங்க அந்த ஸ்வீட்டு. பாருங்கள், நல்லா 6-7 விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். எடுத்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து தான் நான் குக்கரே திறக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் அரிசி. நல்லா சாதம் மாதிரி நல்லா குழஞ்சி வந்துடும் உங்களுக்கு.
பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து பிடிச்சி பாருங்கள், நல்லா குழஞ்சிருக்கும் பாருங்கள் சாதம். பாருங்கள், நல்லா பிடிச்சி பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்திருக்குது அரிசி. இப்போ இதுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு நீங்கள் போட்டுங்க. நாங்கள் ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால நான் 3/4 கப்பு போடுறேன். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு கரெக்டாக இருக்கும் சர்க்கரை. நாங்கள் ஸ்வீட் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை போட்டு ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், அடியெலாம் பிடிக்காது. நல்லா நீங்கள் நான் சின்ன அடுப்பு இருக்குது பாருங்களேன், அதில் தான் வச்சு நான் சிம்முலேயும் வைக்கல, மீடியத்துலேயும் வைக்கல. நான் ஃபாஸ்ட்டாகவே வச்சு 6-7 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். அந்த மாதிரியே செய்யுங்க, அடியெலாம் பிடிக்காது உங்களுக்கு. குக்கரில் 4 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த தேங்காய் வந்து அளவு இல்லை, நீங்கள் எவ்வளோ தேங்காய் வேணால் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் ஒரு 1/4 கப்பு அளவு தேங்காய் போட்டிருக்கேன் நான். இந்த ஸ்வீட்டு வந்து செட்டிநாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டுங்க. அங்கே வந்து கல்யாணத்துக்கும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த ஸ்வீட் தான் செஞ்சு வைப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட்டு தான் இலையில வைப்பாங்க. இப்போ ஏலக்காய் பொடி வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏலக்காய் பவுட்ரு வந்து நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ சர்க்கரை போட்டு ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஆப்ஷன் தான், ஆனால் நெய் ஊற்றினா நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்வீட் ரெசிபினா நெய் கண்டிப்பாக ஊற்றி தான் ஆகணும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் அளவு ஊற்றி நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு, உங்களுக்கு முந்திரி பருப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நீங்கள் வறுத்து போட்டுக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் நெய் நான் அந்த ஸ்வீட்லேயே போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் முந்திரி பருப்பு வறுத்து போட்டிருக்கேன். மொத்தம் 2 ஸ்பூன் நெய் இருக்குது. நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் கூட எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. சர்க்கரை நெய்யெல்லாம் நல்லா கலந்து வரணும் உங்களுக்கு. இப்போ ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுமாதிரி பூஜை நாளில் கூட இந்த ஸ்வீட் செஞ்சு நம்ம சாமிக்கு வைக்கலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தால் செஞ்சு கொடுக்கலாம் அந்த ஸ்வீட்டு. ஒரு நாள் கிழமை வந்ததுன்னா இந்த கேசரிலாம் செய்கிறதோட இந்த ஸ்வீட் செஞ்சு இலையில வச்சு நீங்கள் சாப்பாடு போடலாம். நல்லா ஹெல்த்தி ஸ்வீட்டு. இப்போ பசங்களாம் இப்போ கருப்பு கவுனி அரிசின்னா சின்ன பசங்களாம் இப்போ தெரியாது பாருங்களேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு அடிக்கடிக்க கொடுத்தீங்கன்னா பசங்களாம் இந்தமாரி ஹெல்த்தியான அரிசி இருக்குதுன்னு தெரியும் பசங்களுக்கு. இப்போ இருக்க பசங்கள்லாம் வந்து பீஸா பர்கர், நூடுல்ஸ் அப்படி தான் தெரியுது. இந்த மாதிரி மறந்து போன ஸ்வீட் ரெசிபிலாம் தெரிய மாட்டேங்குது பசங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி அடிக்கடிக்க வீட்டில் செய்து கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. என் வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.